தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று தேய்பிறை சஷ்டி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை ஆறு இருபத்தி நாலு மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு மேல் சஷ்டி. இன்று நட்சத்திரங்கள் காலை பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரையிலும் ரேவதி, அதற்கு பின்பு அஸ்வினி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரையிலும் பூரம், அதற்கு மேல் உத்திரம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ராசியிலேயே அமர்ந்திருப்பது சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். அது குழந்தைகள் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளின் உறவுகளாக இருக்கலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இன்று மேஷராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே அமைகிறது. ஒரு சிலருக்கு இன்று திடீர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய பிரயாணங்கள் உங்களுக்கு லாபகரமாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களும் வேலைகளும் சாதக பலன்களையே கொடுக்கும். இன்று நீண்ட நாளாகவே இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் மாலை நேரத்தில் உங்கள் உறவினர்கள் மூலமாக பேசி தீர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று நல்ல லாபத்தை தருவதாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீரும். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவும் இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இது அனைத்தும் இன்றைய நாளில் வியாபார சம்பந்தப்பட்டதில் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வியாபார அபிவிருத்தியும் புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியும் தரும். முருகன் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. கந்த சஷ்டி கவசம் படித்து முருகன் ஆலய வழிபாடு செய்பவர்களுக்கு, குழந்தை இல்லாதவர்களுக்கு அதற்கான நல்ல செய்திகளை இன்று கேட்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நண்பர்களின் சந்திப்பு குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க மனதிற்கு நிம்மதியும் ஆறுதலையும் தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்கு விசாரணைகளும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்திகரமான நாளாகவே இருக்கும்.
கடகராசி நேயர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று மேஷ ராசியில் இருப்பது சற்று அலைச்சலை கொடுக்கலாம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக அலைச்சல்கள் அதிகமாக கொடுக்கலாம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் உறவினர்களை சந்திக்கும் பொழுது வார்த்தைகளில் கவனமாக இருக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருப்பதனால் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். நீண்ட நாளாக நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நகை அல்லது பணம் மற்றும் உங்கள் குடும்பத்தில் எவராவது ஒருவர் காணாமல் போயிருந்தாரோ அவர் மீண்டும் கிடைப்பதற்கு இன்று வாய்ப்புகள் உண்டு. இன்று வியாழக்கிழமை பைரவருக்கு விளக்கேற்றி நீங்கள் பிரார்த்தனை செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுக்கலாம். ஆகவே சிம்மராசி நேயர்கள் இன்றைய நாளில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது இந்த கிரக தோஷங்களை போக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் சற்று மனக்குறைகள் வந்து போகலாம். குடும்ப விவகாரத்தில் கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன குறைகள் அவ்வப்போது இருக்கும். ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஏதாவது ஒரு விதத்தில் பண வரவோ அல்லது நன்மைகளோ நடக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய குழப்பங்களும் தீரும். எதிர்பார்த்த பண வரவும் கைக்கு வந்து சேரும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கும். பல நாட்களாகவே நீங்கள் காதலித்து மற்றும் திருமண விஷயத்தில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் அது தீரலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் வந்து சேரும். தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் இன்று உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. மேற்கொண்டு இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்கள் முருகன் ஆலய வழிபாடு செய்வதும் மற்றும் கடன் பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் முருகன் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் தன லாபங்கள் உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு விருத்தி யோகத்தை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். இந்த வியாபார விருத்தியில் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மன துயரங்கள் தீரும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக வேலை இல்லாதவர்களுக்கு இன்று மீண்டும் வேலை கிடைப்பது, பழைய வேலைக்கு சென்று நீங்கள் வேலையில் சேருவது மனதிற்கு ஆறுதலை தரும். தனுசு ராசி அன்பர்கள், காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ஐந்து கூடைய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பது அலுவலக ரீதியாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களும் அரசியலில் இருப்பவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு செய்தியை பெறலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனம் விட்டு பேசுவதற்கு நண்பர்கள் கிடைப்பதும், மதிய வேலைக்கு பிறகு உங்களுக்கு மாலை நேரத்தில் நற்செய்திகளும் குடும்பத்தில் காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் உண்டு. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று மனபாரங்களை குறைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பதும் மற்றும் உறவினர்கள் வருவதும் மனதிற்கு ஆறுதலை தரும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க இன்றைய நாளில் உங்களுக்கு நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உதவி செய்வார்கள். முக்கியமான கையெழுத்து ஒப்பந்தங்கள் போடுவது, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒப்பந்தங்கள் பேசுவது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மற்றும் அதில் நல்ல ஒரு வெற்றியையும் தரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேருவது நல்ல ஒரு ஆனந்தத்தை தரலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மனக்கவலைகள் தீரும். இவர்களுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதாகவே அமையும். மருத்துவ செலவுகளும் இல்லை. மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் தன லாபங்களை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் கடன் தொல்லைகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்க்கலாம். இன்று உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் புதிய வீடு வாங்குவது விற்பது இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது இன்றைய நாளில் ஒத்திவைக்கலாம். மீனராசி அன்பர்கள், இன்று வியாழக்கிழமை குரு பகவானுக்கு தீபமேற்றி மற்றும் பைரவருக்கும் தீபமேற்றுவது நல்லது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.